T N P S C Group four twenty twenty five வினா தொகுப்பு. பகுதி ஆ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு ஆன்சர் கீஸ். பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக. ஆப்ஷன் சி ஆன்சர் எதிர்கால பெயரெச்சம். நட என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையாலணையும் பெயரை கண்டறிக. ஆப்ஷன் டி நடந்தவன். வை என்னும் வேர்ச்சொல்லின் ஏவல் வினைமுற்றினை கண்டறிக. ஆப்ஷன் டி வைத்தாள். குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. கணம் கானம், கூட்டம் பொன். ஆப்ஷன் ஏ. சரியான விடை குறிப்பை தேர்க. கூற்று தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். காரணம் இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பு என்ற ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என்னும் பொருளை குறித்தது. ஆப்ஷன் டி கூற்று தவறு, காரணம் தவறு. பின்வருவனவற்றுள் சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்க. அங்கு கேட்டான். ஆப்ஷன் ஏ. இரு பொருள் தருக. தாரணி. ஆப்ஷன் டி பூமி உலகம். ஒரு பொருட் பன்மொழியில் மீ மிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. ஆப்ஷன் டி மேல் பகுதி. பொருந்தா சொல்லை கண்டறிக. முரல் வகுளி வாழை வியாழம். வியாழம் பாம்பு. முரல் வகுளி வாழை இதெல்லாம் மீனை குறிக்கும் சொற்கள். பொருத்துக. சாந்து குருவி சுனை அருவி இழிதல் குடை ஓப்பு அறை. ஆப்ஷன் டி சாந்து அறை குருவி குடை சுனை இழிதல் அருவி ஓப்பு. Option D answer. பதினொன்று. ஒளி மரபை கண்டறிக. புல் நரளும், புல் நரளும். Option A. பிறவினை பிறவினை தொடரை கண்டறிக. அரசன் மாலை அணிவித்தான். Option D. எவ்வகை வினை என்பதனை கண்டறிக. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்? செய்வினை செயப்பாட்டு வினையாக மாறும்பொழுது. புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. கடற்கரை இயக்கம். பொருத்துக. Pre censorship, possession, prescription, premium. Pre censorship முன் தணிக்கை, பொசஷன் உடைமை, பிரிஸ்கிரிப்ஷன் நீடனுபோகம், பிரீமியம் முனைமம். Option A answer. தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் நட்பை பெருக்குதல். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே. Option B.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. அலை ஓய்ந்த கடல் போல், அடியற்ற மரம் போல், மத்தில் அகப்பட்ட தயிர் போல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல். Option A answer. அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி, அடியற்ற மரம் போல் வீழ்தல், மரத்தில் அகப்பட்ட தயிர் போல மனம் உடைதல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல் நடுங்குதல். உகிர் சுற்றின் ஆப்ஷன் ஏ எயிட்டீன்த்துக்கு ஆன்சர். உயிர் உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற்போல். இத்தொடரில் உகிர் சுற்று என்பது என்ன? ஆப்ஷன் சி நகைச்சுற்று. தோழன் என்று பொருள் தரும் கேம்ரேட் என்ற சொல் எம்மொழியில் இருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் டி பிரெஞ்சு மொழி. சரியான இணையை கண்டறிக. Thara Bharathi, Mudiyarasan, Kavimani, Rasikamani. Option A Mudiyarasan Veera Kaviyam. Option A Mudiyarasan Veera Kaviyam சரி. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக. ஆப்ஷன் டி கண்ணெழுத்துக்கள். ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள்? ஆப்ஷன் சி கண்டங்கத்திரி. சுக்கு, திப்பிலி, சிறுநாவற்பூ வரும். ஆப்ஷன் சி கண்டங்கத்திரி மட்டும் வராது, அதனால் த்ரீ மட்டும் ஆன்சர். தொடரமைக்க. விரிந்தது விரித்தது. மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இருபத்தி ஆறு கூற்றும் கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகம். இரண்டு சொற்களுக்கு இடையே இக்கு என்ற ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ள வேண்டும். கூற்றும் சரி, காரணம் சரி. Option A. ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக. ஓலம். பொருத்துகம். அணிகம் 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 அணங்கு. ஆப்ஷன் சி மூணு சுழி நீ. மூணு சுழி நீ வந்துச்சுன்னா ஊர்தி அணிகம். அணிகம் பிக்கு காமன். ரெண்டு சுழி நீ வந்தா சிவிகை. அணங்கு படையில் ஓர் அளவு. கூற்று வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். ஏ ஏ யா ஆ ஓ என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் ஆகும். காரணம் இவ்வினா எழுத்துக்களை இடவினா எழுத்துக்கள் என குறிக்கலாம். கூற்று சரி, காரணம் தவறு. Option A answer. சேர்த்து எழுதுக. சேர்த்து எழுதுக. பலா கூட்டல் அருமை. ஆப்ஷன் சி பலாவருமை. பிரித்து எழுதுக. கங்கௌகம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. கங்கா கூட்டல் ஓகம். Option D. கோரல் கொல்லுதல் என்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி அடுதல். பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருட்களை தரும் ஓர் எழுத்து. Option B we.
பொருத்தமானவற்றை தேர்வு செய்க. மலை வெற்பு சிலம்பு பொறுப்பு. Option A. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தருக. களி கழினா கழித்தல் கழித்தல். Option B. முப்பத்தி ஆறு பொருத்துக. நவ்வி முதலை உடும்பு மீன் கெண்டை. Option C. Navvi பார்ப்பு, முதலை ஓந்தி, உடும்பு சினை, மீன் கெண்டை பார்ப்பு. புல்லின் உறுப்பை கண்டறிக. தளிர். Option A. கீழ்காண்பவற்றுள் இடைச்சொல் தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி நிலவோ காய்ந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது. ஆப்ஷன் ஏ பண்பு எனப்படுவது ஒழுகுதல் பாடறிந்து. பண்பு எனப்படுவது ஒழுகுதல் பாடறிந்து. மோனோபாலி கண்ட்ரோல் என்ற கலைச்சொற்களுக்கான தமிழ்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் பி தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. பொருத்துக. Abulia, acomia, abscess, alopecia universalis. Option B answer. Abulia மன உறுதி குறைபாடு, அகோமியா தலைவழுக்கை, ஆப்சஸ் சீழ்கட்டி, அலுப்சியா யூனிவர்சலிஸ் உடல் வழுக்கை. கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா காரம் போகுமோ எனும் பழமொழியின் பொருள் கண்டறிக. குறைத்து மதிப்பிடாதே. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. கடன் கழித்தல், கடை விரித்தல், கச்சை கட்டுதல், கக்கல் கரிசல். Option A answer. கடன் கழித்தல் மனமின்றி செய்தல், கடை விரித்தல் தன் ஆற்றலை சொல்லுதல், கச்சை கட்டுதல் முரண்படுதல், கக்கல் கரிசல் கலங்கல் நீர். Option A answer. கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கொடுக்க கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் வ உ சிதம்பரனார். ஆல்ரெடி இந்த பத்தி கொடுத்துருக்காங்க. இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் ஒருவர் வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். ஆங்கிலேயர்களின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். வ உ சி சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். அது கொஸ்டின் கொடு நம்ம கே கேட்குறாங்க அந்த பத்தியிலிருந்து. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியர் ஆப்ஷன் ஏ வ உ சிதம்பரனார். வ உ சி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? Option B Bharathiyar. வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஆப்ஷன் சி தமிழ், ஆங்கிலம்.
தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ்ந்துரைத்தவரை கண்டறிக. ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. டி கே சிதம்பரநாதருடன் தொடர்பில்லாதது எது? ஆப்ஷன் டி நான்கு மட்டும் பேராசிரியர். நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயரை சுட்டுக. Option C Naganar. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? ஆப்ஷன் சி இரக்கம் இல்லாதவர். பிழையான தொடரை கண்டறிக. காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. Option C. வினைமுற்றுகளின் வகைகளோடு பொருத்துக. அழிந்தது தீமை. Option B is the answer. அழிந்தது தீமை குணப்பெயர் கொண்டது. அற்றது பிறப்பு தொழிற்பெயர் கொண்டது. நல்லது கை சினை பெயர் கொண்டது. குளிர்ந்தது நிலம் இடப்பெயர் கொண்டது. செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி கேண்மை. கூற்று ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். காரணம் ஏ யா ஆ ஓ ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக வந்து பிறவற்றை சுட்டுகிறது. ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என சுற்றுச் சொற்களாகும். காரணம் இடப்பொருளை சுட்டுவதற்காக ஆ இ உ வந்துள்ளது. ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணமும் சரி. இப்போ நம்ம உப்பக்கம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை அதிகமாக. ஐம்பத்தாறு பொருந்தாத இணையை கண்டறிக. இணை இணை வந்து ஏ ஏ நா தா நா ரா ஆ ஐ. ஐக்கு வந்து ஈன்னு வரணும், அவங்க ஆன்னு கொடுத்துருக்காங்க. பொருந்தாத இணை வந்து ஐ மட்டும்தான், ஐ ஆ. காப்பு செங்கீரை தாழ் சப்பாணி முத்தம் வருகை அம்புலி இவற்றை அகர இவற்றை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் சி அம்புலி காப்பு சப்பாணி செங்கீரை தாழ் முத்தம் வருகை. பிழை திருத்தம் செய்க. ஐம்பத்தி எட்டு ஒரு அணில் மரத்தில் ஏறியது. கூற்று. காரணம் உயிரெழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். கூற்று தவறு, காரணம் சரி. Option B. ஊர் பெயர்களோடு மருவு சொற்களை பொருத்துக. தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்புத்தூர் கோவை, பூந்தமல்லி பூனமல்லி, சோழநாடு சோநாடு. Option B. Nannool குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழியின் நாற்பத்தி ரெண்டு ஆகும். கழகத்தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, பவானந்தர் தமிழ் சொல்லகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, வெற்றி தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆகிய இம்மூன்று அகராதிகளை கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஆப்ஷன் டி எழுபது. டேஷ் டேஷ் உறவோராயின் உறவோர் உறவோர் ஆக மடவம் ஆக மடந்தை நாமே. இப்பாடல் வரியில் உள்ள எதிர்ச்சொல்லை எழு எடுத்தெழுதுக. ஆப்ஷன் டி உறவோர் மடவம். ஒருவர் அல்லது ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்குமிடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக. முக்காற்புள்ளி. Option C.
பிழையற்ற நிகழ்கால பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி பூமி சுழல்கிறது. கூற்று யானைகள் விரைந்து ஓடியது. யானைகள் என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியை இடம்பெற வேண்டும். ஆப்ஷன் டி கூற்று தவறு, காரணம் தவறு. ஒயிட் ஹால் என்றும் சொல்லிற்கு இணை கண்டறிக. பிரிட்டானிய அரசு அலுவலகம். ஆப்ஷன் டி இணையான தமிழ்ச் சொற்களை பொறுத்துக. ஆன்சர் பி டார்க் ஃபைபர் இருட்டு இழை. டெமான் பின்னணி நிரல். டார்க்கஸ்ட் மிகு இருள்மை. டென்சிட்டி அடர்த்தி. Option B. கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. வேற்றன் திறனாளர். Option B. கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. கிளேசியர் பனியாறு. Option D. மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை கண்டறிக. ஆப்ஷன் பி அடரடி பலரடி பெருங்குழப்பம். அகட விகடம் தந்திரம். ஈரொட்டு உறுதியின்மை. கைகூடுதல் சித்தியடைதல். Option B. மரபு தொடரை தேர்ந்தெடு. காட்டில் சிங்கம். Option C answer. காட்டில் சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். பொறுத்துக. ஆன்சர் டி கால்புக் மறுகவனிப்பு பதிவேடு. ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் பதிவேடு வழங்கு குறிப்பேடு. பாப்பர் சூட் ரெஜிஸ்டர் வரியர் பழ வழக்கு பதிவேடு. ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் செம்மை படி பதிவேடு. ஆப்ஷன் டி அடோரிங் என்னும் ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் போற்றுதல். Option C. பூட்கை என்ற சொல்லின் பொருளை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி குறிக்கோள். உலகத் தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவராக இருந்தவர் ஆப்ஷன் டி தேவநேய பாவாணர். கூற்று அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டா? ஆப்ஷன் ஏ சரி, ஆறு தவறு. Option A is the answer. சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர். ஆப்ஷன் ஏ கற்றவருள் மிகவும் சிறந்தவராக மதிக்கப்படுவார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தேர்வு செய்க. தகுதியால் வென்றுவிடல் தகுதியான். ஆப்ஷன் பி பொறுமை. தமிழ் சொல்லை கண்டறிக. உடுக்கை திவான் பகதூர் பவானந்தம். உடுக்கை ஆப்ஷன் டி திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை தமது தமிழகராதியின் பின்னிணைப்பில் தமிழ் மொழியில் கலந்துள்ள பிற மொழி சொற்களை கூறியுள்ளவாறு பொறுத்துக. ஆப்ஷன் சி ஆன்சர் போர்ச்சுகீசிய மொழி ஆறு, தெலுங்கு மொழி முப்பத்தி நான்கு, அரபு பாரசீக இந்துஸ்தானி நானூற்றி பதினொன்று, ஆங்கில மொழி நானூற்றி எண்பத்தாறு. பெயர் சொல்களின் வகைகளை அறிந்து எழுதுக. ஆப்ஷன் ஏ ஆன்சர் நிகழ்கால பெயரெச்சம் ஓடுகிற குதிரை. உடன்பாட்டு உடன்பாட்டு பெயரெச்சம் அறிந்த பையன். குறிப்பு பெயரெச்சம் அறியாத குழந்தை. ஈறுகெடாத பெயரெச்சம் இல்லாத பொருள். Answer A option A.
கூற்று மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஆப்ஷன் சி ஆன்சர் கூற்று சரி, காரணம் சரி. பொறுத்துக. சி ஆன்சர் மறுப்பு, யானை தந்தம், விறகு, தந்திரம், மருகன், வழிவந்தோன், சீரடி, சிறிய அடி. பொறுத்துக. மானி மூணு சுழி நீ வந்து மானி. Option B is the answer. மானி மூணு சுழி நீ வந்தா குள்ளன், ரெண்டு சுழி நீ வந்தா மானி வந்தா மாமன், மூணு சுழினா கனகம் வந்துச்சுன்னா படை, ரெண்டு சுழினா வந்து கனகம் வந்துச்சுன்னா ஆன்சர் பொன். நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் நீரவர். Option D. குதிர்தல் இணையான வேறு சொல்லறிக. எண்பத்த ஆன்சர் சி ஒழுங்காதல். எழுத்து பிழையற்ற சொற்றொடரை தேர்க. எழும்பி இருக்க வேண்டுவன எழும்பி இனிதாக தோன்றும் அழகு. எழும்பி இருக்க வேண்டுவன எழும்பி இனிதாக தோன்றும் அழகு. Option A answer. அரை புள்ளி அமையும் இடங்கள். கூற்று கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். காரணம் கபிலர் என்ற ஒரு எழுவாய் பல பயனளிகளை கொண்டு முடிந்துள்ளது. கூற்று காரணம் இரண்டும் சரி. Option D. ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால் புள்ளி வைக. ஆப்ஷன் ஏ ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். அஃறிணை தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ மலர்கள் மலர்ந்தன. ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல். ஆப்ஷன் சி சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி கற்புலதேவி. பொறியியல் அண்ட் அன்கொரோஜ் என்ற ஆங்கில சொல்லுக்கு கலைச்சொல் தருக. ஆப்ஷன் பி ஊன்றுதலை. தொண்ணூற்றி மூன்று ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலம் நவீன வசதிகளுடன் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். பெயரை சொல்லும் பொழுதே உற்சாகம் பிறக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையின் அருவிகள் நிறைந்த பகுதி குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் மருத்துவ குணம் வாய்ந்த குற்றால அருவிகளில் குளிப்பதற்கும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். சுற்றுலாத்தல மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் குற்றாலத்திற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்த ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படும். தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவியை கண்டறிக. குற்றால அருவி. Option D. இதே மாதிரி ஒரு கனவு இல்லம். முத்தமிழ் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கனவு இல்ல திட்டம் தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டு சாகித்ய அகாடமி ஞானபீட விருது, தொல்காப்பிய விருது, கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு மட்டும் மற்றும் நோபல் பரிசு இலக்கியம், தமிழ்மொழி மற்றும் தமிழ் இலக்கிய பணிகளுக்கு பெற்றிருப்பேன் ஆகிய விருதுகளை பெற்று விருந்தாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின்படி ஒவ்வொரு நிதியாண்டிலும் அதிகபட்சமாக பத்து விருந்தா விருதாளர்களுக்கு வீடு வழங்கப்படுகிறது. கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு நிதியாண்டிலும் எத்தனை விருந்தாளர்களுக்கு இல்லம் வழங்கப்படுகிறது என்பதை கண்டறிக. ஆன்சர் டி, ஆப்ஷன் டி பத்து.
வேலை பிசகு என்னும் மரபு தொடரின் பொருளை கண்டறிக. தீய காலம். Option B. ஆப்பசைத்த குரங்குதனை போல உவமைத்திறம் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிக. ஆப்ஷன் டி வேதனை. ப்ரப்போசல் என்னும் சொல்லிற்கான இணையான சொல்லை கண்டறிக. கருத்துரு. ஆப்ஷன் சி. இரிகேஷன் டெக்னாலஜி என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆப்ஷன் சி நீர்ப்பாசன தொழில்நுட்பம். கூற்று ஏ உவே சாமிநாதன் அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா உவேசா என்று அழைக்கப்படுகிறார். கூற்று காரணம் ஆர் அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியினை மேற்கொண்டார். ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயை விளக்கியுள்ளது. கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்றை தேர்வு செய்யவும். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. பல கிளை மொழிகளும் இந்தியாவில் பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் சா காட்சி சாலையாக திகழ்கிறது. திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் ஹீராஸ் பாரதியார். திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டது. இது வந்து குமரலப்பட்டம் பாரதியார் அப்படி குமரலப்பட்டர் அப்படின்னு வரணும், தப்பாக இருக்க. அதனால் ஆன்சர் சி மூன்று மட்டும். Thank you friends. அடுத்து வந்து ஜிஎஸும் மேக்ஸும் அடுத்த கிளாஸில் சொல்லித்தரேன். Thank you, bye.